கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு தெய்வ பிள்ளைகளுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைக்கு ஒரு வேதவசனம், யாத்திராகம புஸ்தகம் 34ஆம் அதிகாரம் அதோடைய 10ஆம் வசனத்தை வாசிக்கும் பொழுது அதில் கடைசி பகுதியில் நாம் பார்க்கும் பொழுது வேதம் சொல்கிறது, உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி வேதம் தெள்ள தெளிவாக நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, என் அன்பு பிள்ளைகளே, வேதம் அமிஸ்தோத்திரம் நமக்கு வெளிச்சமாக நல்ல ஒரு காரியத்தை நமக்கு காண்பித்து கொடுக்கிறது. என்னவென்றால், மோசேயோடு கூட இருந்த தெய்வம் நம்மோடு கூட இருப்பாராக. மோசேயோடு கூட இருந்து ஆமென் அற்புதங்களை செய்த தெய்வம் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வாராக. வேதத்தில் நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாக இருக்கும் என்று சொல்லி ஆமென் ஆவியானவர் இன்றைக்கு நம்மோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். ஆமென். அன்பு பிள்ளைகளை, இன்றைக்கு சில காரியங்களை நினைத்து நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம், வேதனையோடு இருந்து கொண்டிருக்கலாம். ஐயோ, நாளை தினத்தில் நான் என்ன செய்வேன், நாளைய தினத்தில் நான் எப்படி ஆமீன் வாழப்போகிறேன், நாளைய தினம் எப்படியாக இருக்கும், ஆமீன் கடன் என்னை நெருக்கின்றது, பலகீனம் என்னை சூழ்ந்து கொண்டிருக்கிறது, ஆமீன் மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் காசு இல்லையே, ஆமீன் என் பிள்ளையை நான் எப்படி படிக்க வைப்பேன், திருமண காரியத்திற்காக நான் என்ன செய்வேன், வீடு கட்ட வேண்டும், வீடு பாதி நிலையில நிற்கிறது, வீடு கட்டி முடிக்கவில்லையே என்று சொல்லி கலங்கி நிற்கலாம். இல்லை திருமண காரியத்திற்காக ஏங்கி நிற்கலாம். ஆமீன் திருமண காரியம் ஆமீன் எப்படி நான் செய்ய முடியும், திருமணத்திற்காக ஆமீன் நான் வரன் பார்க்கிறேன், ஒன்றுமே அமையவில்லையே, திருமணமாகி குழந்தை பாக்கியம் இதுவரைக்கும் இல்லையே என்று சொல்லி பல விதத்தில் நீங்கள் நெருக்கப்பட்டு சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் ஆவியானவர் இன்றைக்கு உங்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் சொல்லுகிறார், மகனே, மகளே, நான் உன்னோடு கூட இருந்து நான் செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும். எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளை, இந்த வார்த்தையை நீங்கள் நம்பி விசுவாசித்து பாருங்கள். இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து வைத்து செபித்து பாருங்கள். அப்பா சொல்லுகிறார், நான் உன்னோடு தான் கூட இருப்பேன் என்று சொல்லி. அப்படி என்று சொன்னா இன்றைக்கு ஆவியானவர் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார் என்பதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறாரா, நாம் ஆராதிக்கிற தெய்வம் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை செய்வேன் என்று சொல்லியிருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருந்து அற்புதங்களை செய்ய அவர் வல்லமை மிக்க தெய்வம் என்பதை நாம் முதல்ல நம்ப வேண்டும். அன்பான தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கு நாம் அவரை நம்பி அவரை சார்ந்து இருப்போம் என்று சொன்னால் எந்த சூழ்நிலையிலும் எந்த அமை தோத்திரம் போராட்டங்கள் வந்தாலும் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, நாம் தலை குனிந்து போவதில்லை. ஏன் தெரியுமா? நாம் ஆராதிக்கிற தெய்வம் நம்மோடு தான் கூட இருக்கிறார். அவர் நம்ம விட்டு வெளியே போகவில்லை. அவர் ஒவ்வொரு நேரமும் அவர் நம்மோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்ம விட்டு விலகி போகவில்லை. அவர் நம்மோடு கூட இருந்துதான் ஒவ்வொரு காரியங்களும் செய்வதற்காக அவர் ஆயத்தமாக இருக்கிறார். ஆனா நாம் தேவனோடு கூட இருக்கிறோமா என்பதுதான் நம்முடைய கேள்வியாக இருக்கணும். நாம் தேவனோடு கூட இருப்போம் என்று சொன்னா அவர் அற்புதங்களை செய்வார். நாம் தேவனை விட்டு வழி விலகி போவோம் என்று சொன்னா அவர் நமக்கு அற்புதங்களை செய்ய முடியாது. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஆமை இன்றைக்கு இந்த ஆமை இன்றைக்கு இந்த வேளையில ஆமை நாம் சிந்தித்துக் கொண்டிருக்க வார்த்தை, நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன். அவர் நம்மோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்ய வேண்டும் என்று சொன்னால் நாம் அவருடைய பிள்ளைகளாக காணப்பட வேண்டும். அவரை பிள்ளைகளாக காணப்பட்டு இந்த வார்த்தையை விசுவாசிக்க வேண்டும். மோசேயோடு சொன்னார் அல்லவா, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், மகனே மகளே, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொல்லி. எனக்கு அன்பான தெய்வ பிள்ளைகளே, இந்த வார்த்தையை நீங்கள் பிடித்து வைத்து ஒவ்வொரு நாளும் ஜெபித்து பாருங்க. அவர் உங்களை அதிசயமாக நடத்தி செல்லுவார், உங்களை அதிசயங்களை காண செய்வார். இதுவரைக்கும் இல்லாத காரியத்துல, இதுவரைக்கும் இல்லாத ஒரு மாற்றத்தை தந்து நீங்க எந்த காரியத்துல கலங்கி நிற்கிறீங்களோ அந்த விஷயத்துல அவர் அற்புதங்களை செய்து உங்களை மகிழ பண்ணுவார். நிச்சயமாகவே ஆண்டவர் இந்த வார்த்தையின்படியாக உங்களை நிச்சயமாய் அவர் ஆசீர்வதித்து உங்களை ஒரு சாட்சியாக இந்த தேசத்துக்கு கர்த்தர் உங்களை மாற்றுவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.